Hi, welcome to Anideepshi lifestyle. இன்றைக்கி மரவள்ளி கிழங்குல புட்டு அவிக்க போகிறோம். இது வந்து காலையில் டைமில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், அல்லது ஈவினிங் டைம் வந்து ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ஸ்நாக்காக கூட செஞ்சு கொடுக்கலாம். புட்டு அவிக்க அரை கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். கிழங்கை வந்து தண்ணிக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு முறை நல்லா கழுவி எடுத்தாலே போதும். மண் இல்லாமல் நீட்டாக கழுவி எடுக்கலாம். மண் எதுவுமே இல்லாமல் கிழங்கை வந்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்திருக்கோம். கிழங்குக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாமே ஒரு கத்தி வச்சு உரிச்சு எடுத்துடலாம். ஒரு சில கிழங்கு வந்து ரொம்ப சுலபமாக கை வச்சு உரிச்சாலே தோல் வந்து ரொம்ப ஈஸியாக உரிக்க வரும். ஆனால் இந்த கிழங்கு வந்து கத்தி வச்சு தான் நான் சீவி எடுத்திருக்கேன். சீவினதுக்கப்புறமா கிழங்கு ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த கேரட்லாம் துருவி எடுப்போம்ல, அதில் வச்சு நான் துருவி எடுத்திருக்கேன். maravalli kilangu துருவினதுக்கப்புறமா அதை வந்து கை வச்சு நல்லா டைட்டாக இறுக்க பிழியணும். பிழிஞ்சு அந்த பாலை வந்து தனியாக ஒரு பவுலில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பால் வந்து வேஸ்ட்டு தான், மறுபடியும் நம்ம புட்டை வைக்க வேறு எதுக்குமே யூஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் இந்த பாலை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். தோசை மாவில் கொஞ்சமாக அந்த பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை ஊற்றி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். கிழங்குல உள்ள பால் எல்லாமே பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த கிழங்கை வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதிலே வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஏலக்காய் பவுடர்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு puttu மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு, இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு இதையும் நல்லா கை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னதான் கை வச்சு கலந்து விட்டாலும் அந்த அரிசி மாவு வந்து கிழங்குல கரெக்டாக கோட்டாகி வராமல் தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு அங்கங்கே அப்படியே கீழே உதிர்ந்து விழுகிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து இந்த கிழங்கும் மாவும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல, இதை அப்படியே வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஜஸ்ட்டு பல்ஸ் மூடில் வந்து ரெண்டு சுற்று சுற்றுனாலே போதும், அதுக்கு மேலே வேண்டாம். டூ டைம் பல்ஸ் மூடில் போட்டு அரைச்ச பிறகு இந்த கிழங்கும் மாவும் ஒன்றோடு ஒன்று நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கும். கை வச்சு உதுத்தாலுமே அந்த மாவு வந்து தனியாக பிரிஞ்சு வராது, கிழங்கோட நல்லா கூட்டாகி இருக்கும். இப்போ நம்மளுக்கு கிழங்கு ரெடியாக இருக்குது, புட்டா வைக்கலாம். இட்லி தட்டில் ஈர துணி போட்டிருக்கேன். துணியை வந்து லைட்டாக தண்ணியில் வந்து டிப் பண்ணி ஈரம் பண்ணிவிட்டு விரித்து விட்டு அதில் வந்து இந்த கிழங்கெல்லாம் கொட்டி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிவிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த இட்லி தட்டை மெதுவாக உள்ளே தூக்கி வச்சு துணியெல்லாம் நல்லா கவர் பண்ணி விட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வேக விட போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் மட்டும் இந்த கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணுறப்பயே அந்த மணம் நல்லாயிருக்கும். ஏன்னா கிழங்கோட நம்ம ஏலக்காய் பவுடர்லாம் கலந்துருக்கோம், அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா ரிச்சாக தெரியும். கிழங்குமே நல்லா சாஃப்டாக மேஷ் ஆகிற அளவுக்கு வெந்திருக்கு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை சூடோடு அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கோங்க.
துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாது, அழகாக ஒட்டாமல் கீழே விழுகும். இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவல் வந்து போட போகிறோம். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல். இனிப்புக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வெல்லத்தை நல்லா இடிச்சிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த கால் கப் அளவுக்கு வெல்லம் வந்து இந்த கிழங்குக்கு கரெக்டான இனிப்பாக இருக்கும். ஒரு கரண்டி வச்சு இந்த கிழங்கு, வெல்லம், தேங்காய் துருவல் மூணும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டியான maravalli kilangu puttu கொஞ்சம் நேரத்துலேயே ரெடி பண்ணிட்டோம். இது சாப்பிடவும் நல்லா எம்மியாக இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு வெறுமனே காஃபி டீ மட்டும் கொடுக்காம காஃபி டீயோடு சேர்த்து இந்த மாதிரி குட்டியாக ஏதாச்சும் ஸ்நாக் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இது சாஃப்டான ஃபுட்டு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். ஈஸியாக டைஜஸ்ட் கூட ஆயிரும். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.